மக்களே. ஸோ
எஸ் மாமா வந்து அம்மாச்சி ஊர்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அம்மாச்சியை பற்றி சமையல் விஷயமா நம்ம நிறைய சொல்லியிருக்கோம்.
ஆமாம்,
அதனால் samayal video இல்லாமல் அம்மாச்சி ஊருக்கு போனால் எப்படி?
நல்லா இருக்கு.
கண்டிப்பாக சமையல் விஷயம் வேணும்ல.
கண்டிப்பா
நீங்கள் சமைச்சிட்டீங்க, டாடி சமைச்சிட்டீங்க, எல்லாரும் சமைச்சிட்டாங்க. ஸோ அம்மாச்சி சமைக்கலன்னா எப்படி?
கண்டிப்பா.
ஸோ அதனால் இன்னைக்கு வந்து அம்மாச்சியோட சமையலில் ஒரு சூப்பரான டிஷ் பண்ண போகிறோம். அம்மாச்சி Come on.
என்னம்மா?
ஆமா.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
ம்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
எப்போ வந்தாலும் காரசாரமாக மீன் குழம்பு வச்சு கொடுங்கன்னு வைங்க, இல்லை கறி குழம்பு வைங்கன்னு வைங்க.
ஆ ஆமாம்.
ஆமா,
ம்
நண்டு நாட்டுக்கோழி இதை வைக்க சொல்லியிருக்கீங்க.
நாட்டுக்கோழி
ஆமாம்.
இன்னைக்கு வந்து வித்தியாசமாக ஒரு காளான், சிப்பி காளான்.
வித்தியாசமாக சிப்பி காளான் குழம்பு.
இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்?
இந்த சிப்பி காளான் வந்து எவ்வளவு காளானாலே எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த சிப்பி காளானில் வந்து எவ்வளவு
ம்
பெனிஃபிட்ஸ் தெரியுமா?
பெனிஃபிட்ஸ் இருக்குது தெரியுமா? இந்த பெனிஃபிட்ஸுன்றதை விட இது வந்து சொந்த பந்தங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி அந்த காளான்லேயே இது வித்தியாசமான ஒரு காளான்.
ம் பார்க்கவே. ஓ ம்
ஆமா, பட்டன் காளான் வந்து நீ பட்டன் காளான்
கிராமங்களில்
பட்டன் பார்த்துருக்கேன் நிறைய.
பார்த்துருப்ப. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக எல்லா இடத்துலையும் இருக்கும். சிப்பி காளான் பார்த்தீங்கன்னா பாப்பா கிராமத்தில் தோட்டம் வச்சுருப்போம்.
ஆ
இது கிராமத்தில் மரங்கள்லாம் இருக்கும்ல, மழை பெஞ்சிச்சுன்னா மழை பெஞ்ச ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் ஃபுல்லாக அங்கங்கே முளைச்சிருக்கும்.
ஆ ம்
இது என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லாக எடுத்துட்டு பக்கத்தில் மக வீட்டுக்கு, அண்ணன் தம்பி வீட்டுக்கு, சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க.
ம் ஓ
அப்போ அந்த ரேஞ்சில் வந்து ஒரு ஃபேமஸ்.
இது இப்போ வந்து இது வந்து செயற்கை முறையில் தயாரிக்கிறாங்கடா.
ஆ ம்
அது வந்து மின்னல் வெட்டும். மழை பெய்யும் போது, மழை பெய்யறதுக்கு மொதல் என்ன பண்ணும், மின்னல் வெட்டும். மின்னல் வெட்டினாலே கிராமப்புறங்களில் வந்து அந்த வயக்காடு அந்த வரப்பு ஓரத்தில் அந்த காளான் வந்து வரும்.
மின்னல் வெட்டும். ம் ம் ம்
இது அந்தந்த சீசனுக்கு வர்ற மாதிரி, எப்படி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு பொருள் கிடைக்குதா, தைப்பொங்கலுக்கு
ம்
ஆமாம்.
ம்.
பனங்கிழங்கு கிடைக்கும், அப்படி மாதிரி கிராமத்தில் இந்த மழை பெய்யும்போது இது கிடைக்கும்.
ம்
அப்போ தாய் வீடு என்ன பண்ணுவாங்க, இது நம்ம பிள்ளை நல்லா சாப்பிடுவாளே அப்படின்னு கொடுத்து விடுவாங்க.
ம் ம்
எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுக்கும். இது குட்டி வாண்டு, அப்போ இது சாப்பிட்டு பழகிருச்சு.
ஆ
அப்போ ஓசியில் வாங்கி தின்று,
சிறப்பு.
ஆமாம், வெங்காயம் பச்சை
<laughs>
அதாவது
மிளகா போட்டு வதக்கி கொடுப்பாங்க.
ஆ
வதை கொடுப்பாங்க, குழம்பு வைப்பாங்க.
பாப்பா.
ம்
வெங்காயம் பச்சை மிளகா கூட சூப்பராக இருக்கும்.
ஆமாம் பாப்பா, கிழக்கு சீமையிலே படத்தில் பார்த்துருக்கியா?
அது ஒரு சூப்பர் ஸ்டைலு.
ஆமாம்.
நான் சொன்ன கண்டென்ட் அங்கே வச்சுருப்பாங்க தெரியுமா?
எங்க திருப்பி அப்படியே ஒரு ரீவைண்ட் பண்ணி சொல்லுங்க.
வடிவேல் வந்து அவங்க இந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் எதுனாலும்
ஆ
தூது போவார்.
தூது
சண்டை
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
போயிட்டுருப்பார் அந்த கேரக்டரு. அப்போ ராதிகா மேடம் வந்து கோவிச்சுட்டு போய் அங்கே இருப்பாங்க.
ம் ஆ
அப்போ ஒரு தூக்கில் கொண்டு போவார். அந்த படத்தை பாரு.
ம்
வெறுமு அதில் அந்த அம்மா நேம் அதில் என்னப்பா இருக்கும்?
இந்த அம்மா பேர் விருமாயி.
ராதிகா அம்மா விருமாயி.
ஆ
அப்போ அவர் தூக்கில் கொண்டுக்கிட்டு வரப்பில் ஓடுவார். ஓடிட்டு, விருமாயி உனக்கு பிடிக்கும்ண்டு காளான் குழம்பு வீட்டில் வச்சோம், அதை ஊற்றி சாப்பிடுன்னுவாங்க.
ஆ
இப்படி சாப்பிடும்போது நெப்போலியன் சார் சண்டை வந்து அப்படி தட்டி விட்டுருவாங்க, கொடுத்து விடுவாங்க, கொடுத்து விடுவாங்க, கொண்டு வராங்க. அந்த பாட்டி இருக்கும்ல, ஒரு வயசான பாட்டி, இப்படி தட்டி விடுவோம்.
ஆமா
அப்போ பார்த்துருக்கியா கீழே ஒரு குழம்பு கொட்டும்ல ஒரு பாட்டி,
ஆமா, அவ்வளோ டீட்டெயில்டாக பார்க்கல, இப்போதான்
அதுதான்.
அதுதான் இன்னி பாரு, அந்த குழம்பு தான் இன்னைக்கு வைக்க போகிறேன்.
டீட்டெயில் தெரியுது. ஓகே.
அதாவது தென் மாவட்டங்களில் உசிலம்பட்டி, தேனி, ஆண்டிப்பட்டி, இந்த சரௌண்டிங், கருமாத்தூர், இந்த சரௌண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கறி குழம்பு ஃபேமஸோ அதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிப்பி காளான் குழம்பு ஃபேமஸ்.
ம்.
காளான்
ஃபேமஸ்
ஓ,
குழம்புன்றது ஒரு பெரிய ஃபேமஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா விட்டமின் டி இருக்குது, விட்டமின் B6 இருக்குது,
குழம்பு.
ஆ,
அப்புறம் செலினியம் இருக்குது. அதாவது கேன்சரை தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரும் ஒரு பவர் வந்து சிப்பி காளானுக்கு.
சிப்பி காளானுக்கு இருக்கு. ஆனா
பாப்பா குழம்பு குழம்புன்னொன்னே காரசாரமாக அம்மா வைப்பாங்க, அம்மாச்சி வைப்பாங்கன்னு நினைக்காத.
ஆ,
இது மஞ்சள் சீரகம் அரைச்சி ஊற்றி இது ஒரு மருந்து குழம்பு மாதிரி தான்,
ஓ,
ம்.
சூப்பராக இருக்கும். சரியா?
நம்மளுக்கும் வெஜ்ஜுக்கு ஆகாதே மாமா. ஆனா
இல்லை, ஆனால் நல்லா இருக்கும்,
வெஜ்ஜுக்கு ஆகாது இது வந்து கறி
நல்லா இருக்கும்.
நான்வெஜ் மாதிரியே இருக்கும்.
சாப்பிடாத நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி தான் இது.
ஓ, ஓகே ஓகே, சரி எப்படி பார்த்துக்கலாம்.
சூப்பராக இருக்கும். இதை நான் எப்படி சமைக்கிறோம், இதுக்கு என்னென்ன தேவை,
ஆ,
ஆமாம்,
ஆனால் சிம்பிளானது தான், ஆனால் டேஸ்ட்டு ஹெவியாக இருக்கும்.
டேஸ்ட் ஹெவியாக இருக்கும்.
இதுக்கு என்னென்னலாம் பண்ணலான்னு செய்வோமா?
இப்போ இதுக்கு என்னென்ன ப்ராசஸ் தேவை? ஆ.
சரி வாங்க, காளான் எடுத்துக்கோங்க.
என்னென்ன வேணும்?
ம்.
இதுக்கு வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கிறணும்.
ம்.
ம்.
இதுக்கு பச்சை மிளகா, வெங்காயம், சின்ன வெங்காயம்.
தக்காளி.
சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம்.
ஆமாம்.
ஆனால் கொஞ்சம் உரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் தான், ஆனால் டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா
ம்.
ம்.
சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க.
சின்ன வெங்காயம்.
ஓகே அம்மாச்சி.
சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு கொஞ்சம் வேணும், இஞ்சி வேணும். அப்படியே மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு என்ன வேணுமோ எல்லாமே, மல்லி புதினா எல்லாம்.
என்னமோ அதே தான்.
அது போக இந்த ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் வேணும். எல்லாம் இருக்கா?
இது பட்டை, சோம்பா.
பட்டை, சோம்பு, எல்லாமே வாங்கி வச்சுருக்கீங்க.
ஆ,
ஆமாம்
எல்லாமே இருக்குது இதில்.
நாங்கள் ரெகுலர் குக்கிங்.
அப்படியா, எல்லாமே வச்சுருக்கீங்க. மஞ்சப்பொடி இங்கே இருக்கா?
ஆமாம்.
ம்.
சரி, இப்போ இதில் வந்து அரைக்கக்கூடியதெல்லாம் முதல் எடுத்து வச்சுக்கிருவோமா?
ஆ,
ஓகே அம்மாச்சி.
என்னென்ன வேணுமோ எடுத்து வச்சுப்போமா?
ஆ,
இதே மாதிரி நீ செஞ்சு கொடுக்கணும் எனக்கு.
இது எதுக்கு சும்மா உடச்சு வச்சுக்கோமா?
தேங்காய், இந்த தேங்காய், சோம்பு, கசகசா, சின்ன சீரகம்,
தேங்காய் கண்டிப்பாக வேணும்.
ஆ ஆ,
ஒரு ஏலக்காய் எல்லாம் நான் என்னென்ன வச்சு அரைக்கிறேன்றதை காமிப்பேன்.
ஓகே.
லாஸ்ட்டாக வந்து நீங்கள் வந்து அக்காவும் பாப்பாவோட அப்பத்தா, அதாவது மாமியார் மருமக சமைச்ச வீடியோ பார்த்துருப்பீங்க. தென் அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாச்சியும் இந்த பேத்தியும் சமைக்கிறாங்க. ஸோ இதுகள் இன்னொரு மாமியார் மருமக தான்.
எஸ்.
ஸோ இது வந்து ஒரு செம்ம ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அனுபவமாக இருக்கும்.
ஆமாம், இப்போ என்ன பூண்டை பிரிச்சுட்டு இருக்கீங்களா?
பூண்டு போடணும், இஞ்சி போடணும், தேவையான ஐட்டங்கள்.
ம்.
எனக்கு இந்த சின்ன வெங்காயம் மட்டும் நீ நல்ல பிள்ளையா உரிச்சு கொடுக்கணும்.
குட்டியா வருது.
சின்ன வெங்காயத்தை நான் உரிக்கவா?
நீ உரிக்கணும்,
அடடா, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்காத காரியம்.
டேஸ்ட்டாக வேணும்ல.
நான் சமைக்கும் போதே சின்ன வெங்காயத்தை வந்து ஒன்று நம்ம அலெக்சாவை உரிக்க சொல்லுவேன், இல்லைன்னா பாப்பா தான் உரிப்பா.
ஆமாம் பாப்பா, எதுமா
குட்டி குட்டியா வருது.
ரொம்ப அலசிட்டு இருக்கிறது கழுவக்கூடாது,
ஆ, கழுவக்கூடாது.
எங்க?
இந்த மாதிரி குட்டி குட்டியா வருது. இதையும் எடுத்துடவா அம்மாச்சி?
இல்லை இல்லை, இப்படி எடுக்கணும்டா,
ஆ,
இப்படி இப்படி அலசி
இப்படி எடுக்கணும், இப்படி எடுத்து எடுத்து இப்படி வை,
அலசிட்டு எடுத்து போடு.
அப்படி வைக்கணும், அவ்வளோதான்.
ஓகே.
அப்படி எடுத்து எடுத்து இப்படி வச்சிரு, அவ்வளோதான். அப்படி எடு,
காளான் கழுவுவது, கழுவிட்டு இருக்காங்க. அப்படி அலசி அலசி அப்படி அரிச்சு இப்படி போடணும்.
எடுத்து எடுத்து போடு,
ம்.
ம்.
தண்ணி இல்லாமல்.
தண்ணியில் இப்படி ஆட்டிட்டு இப்படி அப்படி அரைச்சு போடு. Very good.
பாப்பா.
பாப்பா.
அம்மாச்சி.
உனக்கு அம்மாச்சி இந்த இவன் கார்த்திக் சார் என்ன செய்வாருன்னா, அந்த பட்டை சோம்பு அன்னாச்சி பூ இதெல்லாம் பிறக்கி பிறக்கி வச்சிருவான்.
ஆ. ஆ.
ஆமா, அரைச்சு.
வச்சுட்டு என்ன பண்ணுவான்?
ஆமா.
என்ன பண்ணுவாரு?
இதை பிறக்கி சாப்பிட்றதுக்குள்ள ஐயோ என்னம்மான்னுவான்.
ஆ.
அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இந்த இந்த இதெல்லாம் இந்த இன்க்ரீடியன்ஸா,
வெரைட்டி
அதான் இது பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
அதனால உங்களுக்கு பவுட்ரு பண்ணி கொடுத்தனா?
ஆமா.
ஆமா.
பட்டை சோம்பு பவுடர் வச்சிருக்கீங்களா?
இருக்கு.
இது வந்து
இந்த அதான்.
இது இருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி வைக்க சொன்னனே உன்னைய, எங்க
ஆ. இதோ இங்க
இந்த அங்க இருக்கு, அங்க இருக்கு.
வச்சிருக்க?
கொஞ்சம் இருக்கும்.
ஓ, இங்க வச்சிருக்கியா?
ம்.
கொஞ்சமாலாம் இங்க கொட்டி வச்சுக்கிருவீங்களா?
ஆமா.
ஆமா, இது கொஞ்சமா இருக்கும்.
ஏய், அழகா வச்சிருக்கீங்க.
எஸ்.
சூப்பர். இங்க store ரூம்பா?
Thank you, thank you.
ஆமா.
ஆமா.
ஓ, இங்க குட்டி குட்டியா வச்சுக்கிறீங்க. இது வந்து பட்டை சோம்பு பவுடர்.
ஆமா.
ஆமா, அதை போட்டுக்கோங்க.
இது வந்து தாளிக்கிறதுக்கு, இது தாளிக்கும் போது சொல்லித்தரேன்.
ஆ.
ஆ.
இதில் வந்து பட்டை, சோம்பு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, ஏலக்காய், இந்த பிரியாணிக்குரிய ஐட்டங்கள் பூரா,
ம்.
ம்.
அன்னாச்சி பூ, இது எல்லாத்தையும் அம்மாச்சி உனக்கு பவுட்ரு பண்ணி கொடுத்து விட்டேன்.
ம்.
அதே அதே.
அதை நீங்கள் போட்டீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க.
கண்டிப்பாக.
குழந்தைங்கள்லாம் பிறக்கி வைக்காதுங்க.
சரி, நீ போய் வெங்காயம் உரி போ.
ரைட், வெங்காயம் உரிப்பா. ஒடியா ஒடியா, வேமா உரிங்க.
கோ.
கஷ்டமான ஜாப் மட்டும் எனக்கு கொடுக்குறீங்க.
Yes, of course. இதுதான் மருமகளை கொடுமைப்படுத்துறது. ஓடு, அரை கிலோ வெங்காயம் உரி.
உரிக்க.
கண்ணில் சொட்டு சொட்டா தண்ணீர் வரணும்.
வெங்காயம் உரிங்க.
அதை நான் வீடு எடுத்து உங்க அக்காவுக்கு, எங்கள் அக்காவுக்கு, எங்கள் மாமாவுக்கு அனுப்பணும். ப்ராங்க் பண்ணுவோம். நான் சில்ல இருக்கவா?
ம்.
நான் முடிச்சியா?
இங்க பாருங்க.
அடடா,
அம்மாச்சிட்ட
ஒரு 50 வெங்காயம் இருக்குமா அதில்?
அதுக்கு மேலே இருக்கும். கையெல்லாம் வலிச்சு கண்ணெல்லாம் எரிஞ்சு.
ம் ம்.
அடடா,
ச்சே.
3 பேர் சமைக்கிறதுக்கே இப்படின்ற.
ம்.
அப்போ நான் வீட்டில் 3 பேர் சமைக்கிறோம், என்னென்ன பண்றோம்?
நீங்க சமைக்கணும்னு சொல்லக்கூடாது, அம்மாச்சி சமைப்பாங்க.
உரிச்சுட்டியாம்மா? கொண்டாடா.
இந்தாங்க அம்மாச்சி.
இதில் வெரி குட், அழகாக இருக்குது.
ஓகே.
கை வலிக்குது அப்படின்னு பெரிய வெங்காயம் உரிச்சிங்கன்னா டேஸ்ட் இருக்காது.
ம். அது என்னமோ கரெக்டு தான்.
ஆமாம், ஹெல்த்து.
ஹெல்த் இஷ்யூ.
சின்ன வெங்காயம் சாப்பிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும்.
சரி, நான் இந்த அளவு குட்டி குட்டியாக வைக்கவா?
எங்கம்மா அரைக்க தானம்மா, நீ எப்படினாலும் பண்ணுமா.
இது மாதிரி.
கொஞ்சம் பெரிய பெரிய வெங்காயத்தை ரெட்டை ரெட்டையாக கட் பண்ணுடா.
ஓகே அம்மாச்சி.
இது பாதி அரைக்கணும், பாதியை கட் பண்ணணும்.
ம்.
எவ்வளோ வச்சுக்கணுமா?
என்னம்மா, சும்மா கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்.
இன்னும் இது ஒரு ரவுண்டு மட்டும் முடிக்கிறேன்.
ம்.
இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இன்னைக்கு தான் முதல் முறை நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து சமைக்கிறோம். இது வரைக்கும் நான் சமைச்சது இல்லை, தனியாக சமைச்சிருக்கேன்.
ஆமால.
பேச்சுலர்ஸாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சமைச்சு சாப்பிட்ருக்கோம். ஏன்னா எப்பயுமே அம்மா வந்தாங்கன்னா நீங்கள் தான் சமைச்சு தரணும்னு சொல்லி அவங்கள தான் சொல்லியிருக்கேன். இடையில இந்த கோவிட் டயத்தில் மட்டும் ஒன்று ரெண்டு தடவை நான் வந்து நாட்டுக்கோழி குழம்பு கூட நான் வச்சு கொடுத்தேன்.
ஆமாம், ரொம்ப டேஸ்ட்டாக வச்சுருந்தான்.
ஆமாம்,
ரொம்ப டேஸ்ட்டாக வச்சுருந்தான்.
பாருங்க.
அதெல்லாம் பண்ணியிருக்கேன். போதும் போதும்.
இல்லை, இந்த ரவுண்ட் முடிக்கணுமா?
இல்லை போதும் போதும், ரொம்ப தேங்காய் போட விடாது, நல்லா இருக்காது.
ஆமா, நல்லா இருக்காது.
சரி அம்மாச்சி, மாமாவுக்கு வந்து உங்க சமையல்ல எது ரொம்ப பிடிக்கும்?
என்னம்மா? அவனுக்கு அம்மா பழைய சோறை வச்சு கொடுத்தா கூட சாப்பிடுவான்.
ரொம்ப
ஆமா,
ரொம்ப எது பிடிக்கும்?
அவனுக்கு எல்லாமே பிடிக்கும். அதில் கழனி புளிச்சாறு வச்சு துவையல் அரைச்சி கொடுத்தா ரொம்ப சாப்பிடுவான்.
செமையா இருக்கும். ஆமா, அது உண்மை.
அது சாதாரண குழம்பு தான் கழனி புளிச்சாறு. அரிசி கழுவுன தண்ணியில்
ஆ
புளிச்சாறு வச்சு தேங்காய் துவையல் அரைச்சி கொடுத்தா சாப்பிடுவான்.
ம் சூப்பர்.
நான்வெஜ் நல்லா சாப்பிடுவான், எல்லாமே சாப்பிடுவான்.
சரி, பிடிக்காதது?
அம்மாச்சி சமையல் பிடிக்காதது வந்து தக்காளி சாதம் பிடிக்காது.
ஏன்னா அவருக்கு தக்காளி பிடிக்காது, அதனால தக்காளி சாதமே பிடிக்கும்.
தக்காளி சாதம், தக்காளி கூட்டு பிடிக்காது, எல்லாம் பிடிக்காது.
தக்காளி கூட்டு. இதுக்குள்ளே தக்காளி கூட்டு தான் ஈஸியா பண்றதுன்னு பண்ணுவாங்க.
ஆமாம்
ஆ ஆ
என்ன ஒரு விஷயம்னா, உங்க அம்மாச்சிக்கு வந்து அப்ப சின்ன வயசு, நான் சின்ன வயசுல இருக்கும்போது உங்களுக்கு வந்து ரொமத்ராய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்ற ஒரு வியாதி.
என்ன வியாதி?
ரொமத்ராய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதாவது ஆமா,
உண்மையாலுமே அப்படி ஒரு வியாதி இருக்கா?
ஆமாடா, மூட்டு வலி.
இல்லை, நீங்க பாட்டுக்கு பிராங்க் மாதிரி ஓட்டுறதுக்கு மாதிரி ஏதாவது சொல்லுவீங்கன்னு நினைச்சேன்.
அடி பாவி, உண்மையா என்னன்னா மூட்டு வலி ரொம்ப. அப்ப அப்பா இருக்கும் போதெல்லாம், அப்ப எனக்கு வந்து நான் மூணாவது நாலாவது படிக்கிற வயசு, இப்படியே நடப்பாங்க மூட்டை வச்சுக்கிட்டு.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் அப்ப என்னன்னா நான் தான் டெய்லி நைட்டு காலை மீட்டு வருவேன்.
ஆ ஆ
அப்ப ஏதோ டிவியில போடும்போது என்னாச்சுன்னா, தக்காளி பழம் சாப்பிட்டால் மூட்டு வலி வரும்னு போட்டாங்க.
ஆ
அன்னைக்கு முடிவு எடுத்தேன், அத்தாடி நம்மளாம் தக்காளி பழம் சாப்பிடக்கூடாதுடா அப்படின்னு.
அது சில உடம்புகளுக்கு.
எனக்கு ஆனா அது சின்ன வயசுல ஒரு முடிவு எடுத்துட்டு அது அப்படியே ஃபாலோ ஆயிடும். அந்த ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆனா இவருக்கு அப்படியே ஆப்போசிட். நான் தக்காளி பச்சையாவே சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அன்னைக்கு நான் முடிவு பண்ணி ஸ்டாப் பண்ணதுதான். ஆனா என்ன தெரியுமா, இன்னைக்கும் ஜிஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா டெய்லி வந்து ஒரு தக்காளி பழம் தருவாங்க, அதை சாப்பிட சொல்லி. ஆனா ரொம்ப நல்லது, பச்சையாவே தக்காளி பழம் சாப்பிட ரொம்ப நல்லது.
சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆனா ரொம்ப சாப்பிடக்கூடாது ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதனால தான் பிடிக்கிறேன்.
ஸோ தக்காளி வந்து வெட்டியாச்சு.
வெங்காயம் கட் பண்ணிட்டியா?
சின்ன கட் பண்ணிட்டோமாச்சு. சின்ன வெங்காயம் ரெண்டாக பிரிச்சிருக்கோம்.
ம்
கொஞ்சம் வந்து வதக்குறதுக்கு, கொஞ்சம் அரைக்கிறதுக்கு.
ம்
அதே மாதிரி பச்சை மிளகாவும் வெட்டுறதுக்கு, அரைக்கிறதுக்கு எடுத்துருக்கோம்ல அம்மாச்சி.
பச்சை மிளகா வந்துடா நம்ம காரத்துக்கு காரம் பொடி போட மாட்டோம்.
ஆ ஆ
அதனால் இந்த 5 மிளகாயை அரைக்கணும், இதை கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறணும்.
ஓ ஓகே
சரியா? இப்போ அம்மாச்சி செய்வேன் பாரு. ம் என்னடா இவ்வளவு கொஞ்சம் பேர் தான் இருக்கும், ஏன் இவ்வளவு காணான்னு நினைக்காதீங்க.
ஓகே. ம் ஓ
வதக்கணுன்னே இவ்வளவுனா போயிடும்.
ஆமா, நடுவு பத்திக்கிறோம்.
அப்படியே முருகா.
ஒரு அகலமான பாத்திரம், அப்படியே சேம் மட்டன் குழம்பு வைக்கிற மாதிரி தான்.
ஓகே அம்மாச்சி.
பாப்பா இது நல்லெண்ணெய் தானடா?
ஆ ஆமாம் அம்மாச்சி.
ஆ ரைட்.
வீடு கெட்டு போயிட்டு வைக்க மாட்டோம்.
ஏய் ஜோக் அடிக்கிறியா பாப்பா?
ஆமா, கெட்டு போன எல்லா எண்ணெயும் எங்க வீட்டுல நல்ல எண்ணெய் தான் இருக்கும்.
ஆ
தாளிக்கிறதுக்கு உனக்கு வெங்காயம் கட் பண்ண சொன்னனே.
இந்தா பண்ணிட்டேன்.
நான் கேட்க கேட்க கொடுத்துட்டே இருக்கணும்.
ஓகே.
எனக்கு சமையல் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவேன்.
ம்
அடுப்பில் வச்சுட்டேன்னா 5 நிமிஷம்தான்.
Your time starts now.
S.
அப்பளம் பொரிச்சது.
ம்
கரண்டி கொடுங்க, ஒரு அகலமான கரண்டி.
எப்படி வேணும்?
இந்த இப்படி கரண்டி, கண்ணு கரண்டி, அது கொடு, இது கொடு.
அந்த மாதிரியா?
அந்த கரண்டி கொண்டா.
ஓ முழு சோம்பு நம்ம
முழு சோம்பு. எல்லாத்துக்கும் தாளிக்கிறதுக்கு கடுகு நம்பர் போடுவோம்ல.
ஆமாம்.
இதுக்கு வந்து சோம்பு போடணும்.
சோம்பு.
சோம்பு போடணும். நான் அடுத்தடுத்து பண்ணுறதை பார்த்துட்டே இரு. என்ன காஞ்சிருச்சா? காயட்டும். இந்த இவ்வளோ சோம்பு
ம்.
காஞ்சிருச்சு.
ம்.
இந்த சோம்பு தான் தாளிக்கிறதுக்கு.
சூப்பர்.
இதை முடிச்சோடனே என்ன பண்ணுவோம்? பட்டை சோம்பு பவுடர் போடணும். எப்பயும் பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போடுவோம்.
ஓ. ஆமாம்.
இது உனக்கு பவுட்ரு பண்ணி கொடுத்து விட்டேன்ல, இந்த பவுட்ரு என்ன பண்ணணும், இதில் போட்டுறணும்.
ஆமாம். ஓகே அம்மாச்சி.
போட்டால் அந்த ஸ்மெல் வந்துடும்.
ம்.
இப்போ சின்ன வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக வெட்டி
ம்.
தாளிக்க போட்டாச்சு.
ஓகே.
நல்லா செவக்கணும். வெங்காயம் சிவந்துருச்சா பாப்பா?
ஆ, செவந்துச்சு. கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு.
அடுத்து என்ன பண்ணணும்? தக்காளி போடணும்.
பச்சை மிளகா ஓ.
இதான் போடுவேன். ஒன்றுன்னா பாரு, தக்காளி போட்டாச்சா?
ம்.
அடுத்து பச்சை மிளகா போடணும்.
ஓகே.
பச்சை மிளகா போட்டு இதை நல்லா வதக்கணும்.
ம். வதக்கணும்.
மஞ்சத்தூள் போடுவாங்க, உப்பு போடணும்.
உப்பு வெங்காயத்துக்கு தானே அம்மாச்சி இல்லையா?
உப்பு போட்டோம்னா தக்காளி வந்து வேகமாக வதங்கும்.
ஆ. ஓ. ஆ, மஞ்சத்தூள் போட்டால் அந்த ஒரு தண்ணியோட ஈரத்தன்மைலாம் உறிஞ்சிரும்னு சொல்லுவாங்க தக்காளி.
நாங்கள் இது பண்ணுறதப்பெல்லாம் அரைக்கும் போதே கொல கொலன்னு ஆயிரும்.
ஓ.
அது நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளி.
இது அப்படியே இதாக இருக்கே. தக்காளி நல்லா வதங்கட்டும்.
இல்லை
பாப்பா இங்கே வா.
அம்மாச்சி வந்துட்டேன்.
வதங்குற வரைக்கும்
வேடிக்கை பார்க்கணும்.
ஃபஸ்ட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது, பார்க்கணும். அடுத்து நான் உட்காந்துருப்பேன், நீ பண்ணணும். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிட்டோம் அரைக்கிறதுக்கு.
ஆ. ஓகே அம்மாச்சி.
குழம்பு கொல கொலன்னு வரணும்ல, கொஞ்சம் கெட்டியாக வரணும்ல, கிரேவி மாதிரி.
கெட்டியாக வரணும். ஆ.
ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம், அடுத்தது தேங்காய் சில், அடுத்தது இஞ்சி பூண்டு போட்டோமா.
ஓகே. ஓகே. ம். போட்டுட்டு பச்சை மிளகா.
அடுத்தது காரத்துக்கு பச்சை மிளகா, அடுத்தது சோம்பு கொஞ்சம் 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 தான் போடணும்.
ம். ஓகே. ம்.
சோம்பு, கசகசா, 2 ஏலக்காய், 2 சீரகம், சின்ன சீரகம் போட்டுட்டு ஒரு 8 முந்திரி பருப்பு.
ஆ. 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 ம்.
முந்திரி பருப்பு போட்டோம்னா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இது வந்து நம்ம மஞ்சள் கலரில் தான் எப்பயும் குட்டி அங்கே மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கீங்களா?
சூப்பர். ஆமாம். ஆ, இந்தா இருக்கு.
எடுத்து வச்சுருக்கீங்களே, இதெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறணும்.
ஆ.
அவ்வளோதான். இதை நல்ல பிள்ளைய அழகாக தண்ணி ஊற்றி அரைச்சி கொடு பார்ப்போம்.
இதோ அரைக்கிறேன்.
தம்பி, இந்த புதினா மல்லிச்செடி போட மறந்துட்டே, கொண்டப்பா கொஞ்சம் புதினா மல்லிச்செடியெல்லாம் கொஞ்சம் போட்டு நல்லா நல்லா கழுவிடணும்.
ம் ம் அதையும் அரைச்சி
எல்லாமே நல்லா கழுவிட்டு புதினா
ம் ம்
அரைக்கணும்.
மல்லிச்செடி கொஞ்சம் போட்டு அரைச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்.
மறந்துட்டேன், இப்போ போட்டாச்சு. புதினா போதும் போதும்டா, போதும் போதும், அதே இருக்குது.
தண்ணி போதுமா?
பாரு, அரைச்சிட்டியாடா கண்ணு?
அரைச்சிட்டேன் அம்மாச்சி.
வெரி குட். இங்கே பாரு, தக்காளி பாரு, தக்காளி எவ்வளோ இதாயிருச்சு பார்த்தியா?
ஸ்மெல் நல்லா வருது. ம். ஆ.
இப்போ இந்த காளானை போட்டுறணும். எவ்வளோ காளான் போடணும் பாரு, வதங்கினோடனே கொஞ்சம் நூனாக போயிடும், சுருங்கிடும்.
ஆமாம். சுருங்கிருமா? கீரை மாதிரி.
ஆமாம், இதுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. ம்.
கறி குழம்புக்கு ஏதாவது நம்ம வச்சு சைடாக என்ன சுக்காதுக பண்ணுவோம், அவ்வளோதான்.
ஆ.
இதுக்கு ஒரு அப்பளம் ஊறுகாய் இருந்தால் கூட போதும், இல்லை வெறும் குழம்பே சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம்ல, மசாலாலாம் ஊற்றின பிறகு கொஞ்சமாக போடணும்.
ஆமாம். கடைசியாக போட்டுக்கலாம் ஒரு வாட்டி.
தக்காளி வதங்குறதுக்கு உப்பு போட்டோமா, அப்போ நீ பாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும்னு நினைக்கக்கூடாது.
ஆமாம். ம்.
ஈஸியான வேலை.
நன்றாக வதங்கி விட்டது.
செம்பில் தண்ணி
ம். சுருங்கிருச்சு கொஞ்சம்.
ம்
கொண்டா, அவ்வளோ.
ஆமாம் அம்மாச்சி.
இதை திறந்து கொடு. ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த மசாலா இதில் ஊற்றிடணும்.
ம்.
சரியா?
ஓகே அம்மாச்சி.
இதில் எல்லாமே இருக்குது. காரத்துக்கு என்ன போட்டோம்? பச்சை மிளகா போட்டோம்.
பச்சை மிளகா போட்டோம்.
இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடலாம்.
ம். ம். இது போட்டுடலாம்.
ஈஸியாக முடிஞ்சிருச்சா?
ஆமாம். இதுக்கப்புறம் என்ன அம்மாச்சி பண்ணணும்?
இப்போ கொஞ்சம் மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்டுரு.
அது முடியும் போது தானே போடுவாங்க.
முடியும் போது மல்லி புதினா தூவணும்.
ம்.
இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையை கிள்ளி போட்டுறோம்.
ம்.
ஆ
கருவேப்பிலை போடலாமா?
போடலாமாச்சி.
இப்போ இந்த குழம்பு சாப்பிட்டு பாரு.
ம்.
கடைசியாக புதினா மல்லி போட்டு இறக்கணும்.
ம். இறக்கணும்.
சாப்பிட்டு பாரு மாமா, இனிமேல் கறியே வேணாம் மாமா, காளான் குழம்பு மாமா அப்படி சொல்லு.
ஆ. இது எப்படி அம்மாச்சி சாப்பிடும்போது எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி நெலுக்கு நெலுக்குன்னு இருக்குமா?
அப்படியெல்லாம் இருக்காது, நல்லா கறி மாதிரியே இருக்கும்.
ஓ, கறி மாதிரியே இருக்கும்.
தம்பி இன்னும் கொஞ்சம் தண்ணி மோந்து கொடு.
இது மாதிரி தான் இருக்கும். நீ கொதிக்க கொதிக்க கலர் மாறுமா?
கொதிக்க கொதிக்க கலர் அதுக்கு மாறுது.
ஆ
அப்படியே கொதிச்சோடனே கொஞ்சம் இது மாறும்.
நல்லா மஞ்சள் சீரகம் குழம்பு மாதிரி.
மஞ்சள், சீரகம்,
ம்.
ம்
சோம்பு, கசகசா, ஏலக்காய், முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம், தேங்காய் சில்லு எல்லாமே போட்டிருக்கோம்.
சூப்பர். ஆ அடடா, வெரி ஹெல்த்தி குழம்பு.
எஸ், மருந்து குழம்பு.
மருந்து குழம்பு ஹெல்த்தியாக இருக்கும், வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது.
ம்.
எப்படி வடிவேல் சார் துண்டுக்குள்ளே மறைச்சி வச்சு கொண்டு வருவாரோ, ஒரு மையி ஆத்தா காளான் குழம்பு கொண்டு வந்து சொன்னே பாட்டி அழகாக ஒரு குச்சியை நீட்டி அப்படி தட்டி விடும் பாரு.
<laughs> இதுக்காக அந்த படத்தை திருப்பி பார்க்குறேன்.
பாரு, அது கீழே கொட்டுன குழம்ப பார்த்தோன்னே அம்மாச்சியெல்லாம் அடுத்த நாளே இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டேன்.
சாரி. ஏன் அந்த படம் இவ்வளோ ரெஜிஸ்டர் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த படத்துல வருவார் மானூத்து மந்தை, மானூத்துன்னு அந்த ஊர் பேர் சொல்லுவாங்கல்ல, அதுதான் எங்க குலதெய்வ கோயில் மாதிரி.
பாருங்க, குலதெய்வம்.
எஸ்.
இவர் மானூத்துக்காரர்.
ஆமா. ஸோ அதனால வந்து அந்த படம் எப்போ போட்டாலும் நம்ம ஊர் படம், நம்ம ஊர் படையான்னு பாக்குறது.
இவர் மானூத்து மந்தையில் பிறந்தவர்.
ஆமா.
மானூத்து மந்தையில் அந்த படம்.
நம்ம ரீல்ஸ்ல பார்த்துருப்பீங்க, நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல நிறைய பார்ப்பீங்க.
கோயிலெல்லாம் போய் பார்த்துருப்பீங்களா?
ஒரு நாள் ஃபுல் வாக் போடுறோம் அங்கே போயிட்டு.
ஆமா, ஒரு நாள் போயிட்டு கெடா வெட்டுவோம்.
சூப்பராக இருக்கும், அமைதியாக இருக்கும்.
பாப்பா, சமைக்கிறதெல்லாம் பெருசு இல்லைடா.
அம்மாச்சி ஆ
சமைச்சு முடிச்சோடனே இந்த கிச்சனை க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கணும்.
அது ஒன்று. ஆ
சமையல் பண்ணுனாங்களா அப்படின்னே தெரியாத அளவுக்கு
ஹலோ, யாரு சார்?
ஆ ஆமாம்.
ஹலோ.
எனக்கா கேட்கல.
நான் சமைச்சு முடிச்சேன்னா இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு பூகம்பம் வந்த மாதிரி இருக்கும்.
ஆ கேட்கல.
அம்மாச்சி கொதிக்கிறதுக்குள்ளே அந்த இடத்த சுத்தம் பண்ணிடுவேன்.
அதுக்கு அப்படியே ஆப்போசிட் வந்து
தேவையில்லாத ஐட்டங்கள்லாம் அப்பப்போ விளக்க போட்டுருவேன், கழுவிடுவேன்.
ஆ ம்.
very good, very good,
முடிஞ்சோடனே எடுத்து எடுத்து வச்சிருவேன். அப்படி இருக்கணும்.
be good.
என்னப்பா?
இன்டெரக்டா அம்மாச்சி என்ன க்ளீன் பண்ண சொல்றாங்க மாமா, வழி விடுங்க.
ஆமாம், க்ளீனிங்க்கே தனி மார்க் இருக்கு உனக்கு.
ஆமா,
சாதம் வச்சிடலாமா?
வச்சிடலாமே,
சாதம் வச்சு சாப்பிட்லாமா? சூடா எப்படி இருக்கு குழம்பு?
சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
மாதிரி ஓகே, பழகிட்டோம்ல எனக்கு.
சரியா? பழகிட்டீங்கல்ல? இதுதான் கறியும் மட்டன் எடுக்கிறீங்க, இதே மாதிரி பண்ணலாம்.
ம் ம்
எங்களுக்கு மசால் போடாமல் மஞ்சச்சீரக குழம்பு வைக்கணும்னா இதே மாதிரி பண்ணலாம். எலும்பு குழம்பு இதே மாதிரி செய்யலாம்.
சூப்பர்.
எலும்பு குழம்பு பண்ணுங்கள். நாட்டுக்கோழியுமே இதே மாதிரி செய்யலாம், காரம் போடாமல். இது எல்லாமே முடியலை, ஒருத்தவங்க சோம்பலாமல் இருக்காங்கன்னா உடனே நாங்கள் மஞ்சச்சீரகம் அரைச்சி சிலிப்பி எலும்பு கறி இதெல்லாம் வச்சு வச்சு கொண்டு போய் கொடுப்போம்.
ம் ம் வைத்தியம் நல்லது.
வயிற்றுக்கு நல்லது.
நீ அடுத்த நாள் மதுரை வரும்போது குடல் குழம்பு வச்சுக்கிறேன்.
குடல் குழம்பு வைக்கிறேன்.
நம்ம ஊர்ல குடல் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனை சாப்பிடுவாங்க. குடல்ல புண்ணு இருந்துச்சுன்னா குடல் புண்ணு வச்சு சாப்பிடுங்கன்னு வாங்க.
ம்
பட் இங்கெல்லாம் போட்டி குழம்புன்னு அதுவே படுகாரமா இருக்கு.
ம்
அது சாப்பிட்டாலே குடல்ல புண்ணு வந்துடும் போல. அந்த மாதிரி இங்க வைப்பாங்க.
குடல்ல புண்ணு இருக்குது. குடல்ல புண்ணு இருந்தால் அதோடைய ரிஃப்ளெக்ட் என்ன பண்ணும்? உதடெல்லாம் புண்ணு வரும்.
வாய் புண்ணு வரும்.
வாய் புண்ணு வந்தாலே குடல்ல புண்ணு இருக்குன்ட்டு மிளகு தக்காளி கீரை வாங்கி சாப்பிடுவோம்.
ம்
வெந்தயக்கீரை வாங்கி சாப்பிடுவோம். அடுத்து குடல் குழம்பு வைப்போம்.
ம் ம்
சூப்பர்
ஆ வாசனை வருது வருது வருது, வாசனை வருது.
வாடை வருதா வீடு ஃபுல்லாக? குழம்பு ரெடி, அவ்வளோதான். இப்போ
கொத்தமல்லி புதினா.
கொத்தமல்லி புதினா.
இப்போ இதுக்கு ஸ்பெஷலாக தாளிக்க தேவையில்லை கடைசியா?
எது தாளிப்பு முதவே முடிஞ்சிருச்சுல.
ஓ.
முதவே எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டேன், பட்டை சோம்பு, அதுக்கு பதிலாக அந்த பொடி போட்டோம், வெங்காயம் போட்டாச்சு, தாளிச்சாச்சு,
ம் ம்
தக்காளி போட்டு பச்சை மிளகா போட்டு காளான் போட்டு
அவ்வளோதான். எல்லாம் போட்டு முதவே தாளிச்சாச்சு, அவ்வளோதான்,
ஆமாம்.
மசாலா ஊற்றி கொதிச்சு திருப்பி புதினா இது போட்டாச்சு.
போட்டாச்சு. இன்னும் இது பிரியாணி ஸ்டைலில் வேணும்னா கொஞ்சம் நெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு
ம்
ம்
கொஞ்சம் மிளகா பொடி எல்லாம் போட்டிங்கன்னா பிரியாணி ஸ்மெல் வரும். இப்போ எப்படி இருக்குது?
ஓ.
வீடு ஃபுல்லாக மணக்குதா?
ம்
ஆ ஆஃப் பண்ணிடலாமா?
ம் சமைச்சலாம்ப்பா.
பண்ணிடலாமே.
ஆ சார் சரி, இப்போ சாதம் வச்சிடலாமா?
ஓகே அம்மாச்சி.
ஆ, சாதம் வச்சு சாப்பிட்லாமா?
எஸ்.
முதல்ல போட்டு கொண்டு வாங்க.
வாங்க வாங்க, சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
ஓ
வாங்க வாங்க.
சாதம் கொஞ்சமாக போடுறேன், சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
ஆமாம்.
சரியா?
Yes, of course.
அம்மாச்சி எனக்கு கொஞ்சம் போதும், நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன், போதும்.
கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கோங்க, சாதம் நிறையா இருக்குது. நம்ம காளான் குழம்பு ரெடி.
எஸ்.
நல்லா அப்படியே குருமா மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க.
சூடாக குடிக்கல.
ஆற வச்சு சாப்பிடுங்க.
ம்
பாப்பா ஆறட்டும், சூடாக சாப்பிடாதீங்க, கொஞ்சம் ஆற விட்டு சாப்பிடுங்க.
ம் ம்
நல்லா இருக்கா? வேற லெவலா?
சூப்பர்.
காளான் சாப்பிட்டு பாரு.
அடடா, சூப்பர்மா, வேற லெவல்.
செம்மையாக இருக்கு. சோம்போட ஃப்ளேவர், அந்த தேங்காய் முந்திரி.
ம்
ம்
அருமையாக இருக்காம்மா, சூப்பராக இருக்கு.
காளானும் செம்மையாக இருக்கு அம்மாச்சி.
நல்லா இருக்கா? காரம் அந்த பச்சை மிளகா காரம் தான்.
சூப்பராக இருக்கு. காளானும் சூப்பராக இருக்கு.
காளான் நல்லா இருக்கு.
அப்படியே காளான் எடுத்து
அடுத்து
அப்படி சப்பு சாப்பிடும்போது இந்த ஃப்ளேவர் கொஞ்சம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. முதல் மரியாதை படத்தில் இது சிவாஜி சார் எடுப்பார், என்னது
ம்
சிவாஜி அப்பாவா? கிளறு மீன்
கிளறு மீன்.
கிளறுமே.
கிளறு மீன் மாதிரி.
ம் தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
ம்
எல்லாத்துக்குமே, சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும்.
ம்
சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்டா.
தோசை. ம் ம்
ம்
இது கறி, மட்டன், நான்வெஜ் சாப்பிடாதவங்க
ம்
நல்லா கடிச்சு சாப்பிடுறது.
சாப்பிடலாம். நல்லா இருக்கா? நல்லி எலும்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கா?
நல்லி நான் சாப்பிட்டது இல்லையே.
சாப்பிட்டது இல்லையா?
இது ஸோ மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா சாப்பாட்டில் பிஸியாக இருக்கனால இதுக்கப்புறம் வீடியோக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த குழம்பு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது பண்ணி பாருங்க.
பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள்.
ஆமாம்,
ஆமாம், ungal Pandiyamma சேனலுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மாச்சி சமையல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
ஆமாம்
அம்மாச்சி எப்படி செஞ்சுருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள்.
பெல் பட்டன் தட்டுங்க. பாய்.
பாய்.
பாய்.